கலைஞர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சட்டமன்ற தொகுதிகள். திமுக தலைவர் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை தான் போட்டியிட்ட அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெற்று சாதனை படைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு குளித்தலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு தஞ்சாவூர். இந்த தேர்தலில் கடந்த முறை வெற்றி பெற்ற திமுக உறுப்பினர்கள் பெரும்பாலும் தோல்வியுற்றனர், அறிஞர் அண்ணா உள்பட. ஆனால் கலைஞர் கருணாநிதி மட்டும் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சைதாப்பேட்டை. இந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. அண்ணா முதலமைச்சரானார். கலைஞர் கருணாநிதி முதல் முதலில் அமைச்சரவையில் இடம்பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சைதாப்பேட்டை. இத்தேர்தல் அண்ணா மறைவிற்கு பிறகு நடைபெற்ற தேர்தல். இந்த தேர்தலில் தமிழக தேர்தல் வரலாற்றில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று திமுக ஆட்சி அமைத்தது. கலைஞர் கருணாநிதி இரண்டாவது முறையாக முதல்வரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அண்ணா நகர். இந்த தேர்தலில் எம்ஜிஆர் முதல் முதலில் வெற்றி பெற்று முதல்வரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அண்ணா நகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது துறைமுகம். இந்த தேர்தலில் எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு நடைபெற்ற தேர்தல். பதிமூன்று ஆண்டுகளாக ஆட்சியை இழந்த திமுக இதில் முதல் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று துறைமுகம். இத்தேர்தல் ராஜீவ் காந்தி இறந்ததால் அதன் அனுதாப அளவில் மிகப்பெரிய தோல்வியை திமுக சந்தித்தது. இரண்டு தொகுதிகள் மட்டுமே திமுக வெற்றி பெற்றது. அதில் துறைமுகமும் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சேப்பாக்கம். இத்தேர்தலில் வெற்றி பெற்று திமுக மீண்டும் ஆட்சி அமைத்தது. இரண்டாயிரத்தி ஒன்று சேப்பாக்கம். இத்தேர்தலில் திமுக தோல்வியடைந்து ஆட்சியை இழந்தது. இரண்டாயிரத்தி ஆறு சேப்பாக்கம். இத்தேர்தலில் திமுக தனி பெரும்பான்மை பெறவில்லை. கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் முதல்வரானார் கலைஞர். இரண்டாயிரத்தி பதினொன்று திருவாரூர். தன்னுடைய அரை நூற்றாண்டு கால அரசியலில் முதல் முதலாக தன் சொந்த தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி பதினாறு திருவாரூர். இது கலைஞர் கருணாநிதி தன் வாழ்நாளில் சந்தித்த கடைசி தேர்தலாகும். இத்தேர்தலில் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தமிழ்நாட்டில் அதிக நாட்கள் முதல்வர் பதவி வகித்தவர் என்ற பெருமையை கலைஞர் கருணாநிதி பெற்றுள்ளார். தமிழகத்தில் கலைஞர் கருணாநிதி ஐந்து முறை முதல்வராக இருந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் கலைஞர் கருணாநிதி போட்டியிடவில்லை.